தமிழகத்தில் போலியோ தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரம். ஆறு மாவட்டங்களில் சிறப்பு முகாம் தொடக்கம். தமிழகத்தில் போலியோ பரவல் அபாயம் காரணமாக அக்டோபர் பனிரெண்டாம் தேதி முதல் சிறப்பு போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் தொடங்கியுள்ளது. பல்லாவரம் திருநீர்மலையில் நடைபெற்ற முகாமை மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் இணைந்து தொடங்கி வைத்தனர். இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் குழுவின் அறிவிப்பின்படி செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, விருதுநகர் என ஆறு மாவட்டங்களில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. மொத்தம் எழுநூற்று தொன்னூற்று ஒரு மையங்களில் முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. இருபத்தி ஏழாயிரம் பணியாளர்கள் பணிபுரிகின்றனர். ஐந்து வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். செய்தியாளர் ரமேஷ்.
மேடம் இந்த பக்கம் மேடம்.
இந்தியா போலியோவை வெற்றி கொண்ட கதை வரலாற்றில் எழுதப்பட வேண்டும். ஆனால் இந்த வெற்றியை தக்க வைப்பதற்கு நாம் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும்.
நான் மொபைல் உள்ள கொண்டாரு,
போலியோ அச்சுறுத்தல் உலகத்திலிருந்து முற்றிலும் தவிர்க்கப்படும் வரை ஆபத்து இன்னும் உள்ளது.
அப்படி பக்கத்தில் வச்சிங்கன்னா ஓகே. இப்படி பாருங்க சார். மேடம் ஃப்ரண்டில் போங்க. இங்கேயே கொடுத்துருங்க மேடம், இங்கேயே கொடுத்துருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் வழிண்ணா.
அதாவது இந்த பக்கத்து நாடுகள்ல இப்போ இது வருது.
இல்லை, அது மருந்து அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான மருந்தெல்லாம் நேரடியாக அவர் அவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று தருகிற ஒரு ஆட்சி வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம நாட்டில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில் தான். அதே போல் யாருன்னா ஆக்சிடென்ட்ல யாரும் அடிபட்டாங்கன்னா நம்மால் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான், என்னோட கேட்க மாட்டான். ஆக அப்பேற்பட்ட அந்த விபத்தில் சிக்குகிற அந்த நோயாளிகளை, அதாவது அடிபட்டவர்களை நேரடியாக ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் சேர்த்து சிகிச்சை அளித்து அவங்களை எடுத்து போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறவங்களுக்கும் அவார்டு தருகிற ஆட்சி. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவங்களுக்கு எவ்வளோ பணம் செலவானோ அதையும் அரசே ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு லட்சக்கணக்கான உயிர்களை பாதுகாத்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இன்றைக்கி இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரையிலும் நிறைய மருத்துவமனை கூட நம்ம தொகுதியில் பல்லாவரத்தில், குரோம்பேட்டையில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை கட்டியிருக்கிறோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஊரில் மட்டும் இல்லை, சின்ன சின்ன ஆரம்ப சுதா சுகாதார நிலையத்திலிருந்து பெரிய மருத்துவமனை வரை மருத்துவ அதுக்கு போன ஆட்சியில் மருத்துவர்களே கிடையாது. இன்னைக்கு நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் மருத்துவர்களை போடுறது, பணியாளர்களை போடுறது, ஸ்வீப்பர்களை போடுறது, இப்பேற்பட்ட அடிப்படை பணிகள்லாம் இன்றைக்கு வேகமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. ஆக மக்களுடைய தேவைகள், மக்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய அளவுக்கு எல்லா பணியையும் மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற இந்த அரசுக்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் அமைந்திருக்கிற திருநீர்மலை நகர்ப்புற துணை சுகாதார நிலையத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் தொடக்க நிகழ்வுக்கு வருகை தந்து எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கிற சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பண்பாளர் பெருமதிப்பிற்குரிய திரு தாமோ அன்பரசன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்து உரையாற்றிய வீற்றிருக்கின்ற இந்த மாவட்டத்தின் ஆட்சித் தலைவர் மாட்சிமை தங்கிய திருமதி ஸ்னேகா ஐஏஎஸ் அவர்களே, உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கிற பல்லாவரம் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் திரு இ கருணாநிதி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற பெருந நம்முடைய வணக்கத்திற்குரிய தாம்பரம் மாநகராட்சியின் மேயர் திருமதி வசந்தகுமாரி கமலக்கண்ணன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய துணை மேயர்.
ஷேக் பண்ணாத முனிஷ், ஒரு இடத்துல நிற்கிறேன், அங்கேருந்து ஷேக் பண்ணுறேன். அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் உள்ள திருநீர்மலை நகர்ப்புற துணை சுகாதார நிலையத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் அமைச்சர் திரு தாமோ அன்பரசன், இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ கருணாநிதி, வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர், மாவட்டத்தின் மாட்சிமை தங்கிய ஆட்சித்தலைவர், மாநகராட்சியின் ஆணையர் உள்ளிட்ட பெருமக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த முகாம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முகாமை பொறுத்தவரை ஏற்கனவே தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருபத்தி ஒரு ஆண்டுகளாக போலியோ நோய் பாதிப்பில்லாத தமிழ்நாடு என்கின்ற நிலையை மிக சிறப்பாக எட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இறுதியாக இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு போலியோ பாதிப்பு கண்டறியப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக போலியோ சொட்டு மருந்து வழங்கி கொண்டிருந்தாலும் இருபத்தி ஒரு ஆண்டுகளாக இன்றைக்கு இந்த போலியோ நோய் பாதிப்புகள் இல்லாத தமிழ்நாடாக இருந்து வருகிறது. கடைசி பாதிப்பு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திருநெல்வேலியில். அதே இந்திய அளவில் ஹவுரா, மேற்கு வங்கம் ஆகிய பகுதிகளில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இதற்கான பாதிப்புகள் போலியோ வைரஸ் இருப்பது என்பது கண்டறியப்பட்டது.
இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பு போலியோ வைரஸ் பரவல் கொண்ட தொற்று நோய் நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்கி ஆயிர ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி போலியோவிலிருந்து விடுபட்ட நாடாக இந்தியாவை அறிவித்தது. ஆக ஒரு பதினோரு ஆண்டுகள் இந்தியா முழுமைக்கும் போலியோ பாதிப்பு இல்லாத நாடாக இருந்து வருகிறது. இருபத்தி ஒரு ஆண்டுகளாக தமிழ்நாடு போலியோ பாதிப்பு இல்லாத மாநிலம். பதினோரு ஆண்டுகளாக இந்தியா போய் இந்தியா போலியோ நோய் பாதிப்பு இல்லாத நாடு என்கின்ற வகையில் விளங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு அண்டை நாடுகளில் போலியோ வைரஸ் பரவல் காணப்படுவதால் அண்டை நாடுகளில் இந்தியாவை தாண்டி பல்வேறு நாடுகளில் போலியோ வைரஸ் பாதிப்பு மீண்டும் தலை தூக்க தொடங்கி இருக்கிற காரணத்தினால் இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு என்கின்ற ஒரு அமைப்பு இந்தியாவில் ஒரு இருபத்தி ஒரு மாநிலங்களை கண்டறிந்து அந்த இருபத்தி ஒரு மாநிலங்களில் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மாவட்டங்களை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், போலியோ சொட்டு மருந்து ஒரு முகாம் நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த வகையில் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது இந்திய மாவட்டங்களில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆறு மாவட்டங்கள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி மற்றும் விருதுநகர். இந்த ஆறு மாவட்டங்களிலும் இன்று காலை தொடங்கி மாலை வரை போலியோ சொட்டு மருந்து அளிக்கப்படவிருக்கிறது. இது தமிழ் இந்த ஆறு மாவட்டங்களில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என்று ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மையங்களில் இந்த மருந்து போலியோ சொட்டு மருந்து அளிக்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த மையங்களின் வாயிலாக எண்பத்தி எட்டாயிரம் குழந்தைகள் பயன்பெறவிருக்கிறார்கள். எனவே இந்த மையங்களில் குறிப்பாக ஏற்கனவே நான் அறிவித்த இந்த ஆறு மாவட்டங்களில் இருக்கிற தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தவறாமல் போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். அரசின் சார்பில் மிக விரிவான ஏற்பாடுகள் இதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. முன்னூத்தி இருபது அரசு வாகனங்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. இதில் எங்கெங்கே இது மிக எளிதாக டிரான்சிட் பூத்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பயண வழி மையங்களிலும் இந்த பூத்துகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், சோதனை சாவடிகள், விமான நிலையங்கள் ஆகிய பகுதிகளில் இருக்கிற டிரான்சிட் பூத்துகளிலும் இந்த மருந்து அளிக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்றைக்கு மட்டுமே இந்த போலியோ சொட்டு மருந்து மையங்களில் எழுபது இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்களது குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை போட்டு இந்த பூமியிலிருந்து போலியோ என்கின்ற நோயை முற்றிலுமாக ஒழிக்க அரசோடு கைகோர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
நீங்க பேசும்போது ஏற்கனவே போட்டிருந்தவங்களுக்கு குழந்தைகள் கூட போடலாம்னு சொன்னீங்க.
ஆமா, இது ஏற்கனவே கடந்த கால முகாம்களில் ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒன்றிய அரசின் வழிகாட்டுதலின்படி ஒரு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரே நாள்ல ஐம்பத்தி ஏழு லட்சம் குழந்தைகள் இலக்கு என்று நிர்ணயிக்கப்பட்டு ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி இருபதாயிரம் குழந்தைகளுக்கு போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த போலியோ மருந்து போடுகிற போது ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இது போடுவது என்பது அவசியம். தேசிய தடுப்பூசி அட்டவணையின்படி ஓரிரு நாட்களுக்கு முன்னால் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் முகாம் நாளில் மீண்டும் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் பாதிப்பு இல்லை என்றும் சொல்லப்படுகிறது.
சார், இப்போ போட போடுறவங்களுக்கு இந்த மை வைக்கிறீங்க. இந்த போடாதவங்க யாராவது இருந்தால் அவங்கள கண்டறிஞ்சு அவங்கள மீண்டு வ- அவங்கள எப்படி இது
இல்ல, இது எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா தாய்மார்களுக்கும் அவருடைய குழந்தைகள் மேல் பெரிய அளவிலான அக்கறை இருக்கும். எனவே அந்த குழந்தைகளை பாதுகாப்பது, குழந்தைகளுக்கு நோய் வராமல் தடுப்பது, நோய் பாதிப்புகளிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பது என்பது தாய்மார்களின் கடமை. எனவே நிச்சயம் இந்த முகாம்கள் அரசு இந்த அளவுக்கான விரிவான ஏற்பாட்டை செய்திருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று கருதுகிறேன்.
சார், ராமதாஸ் என்ன காட்சி பொருளா அவரை போய் எல்லாரும் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி மேடையில் பேசியிருக்காரு.
அது அவருக்கால பெரியவருக்கால நீங்க கேட்கணுங்க, நம்ம சொல்லி அவங்க பையன் தானே.
சார் சார் கடந்த வாரம் சார் கடந்த வாரம் ஹோலி ஸ்கூல்ல நீங்க வந்து அந்த ம- மருத்துவ முகாம் கலந்துட்டீங்க. அப்போ வந்து குரோம்பேட் பல தாம்பரம் குரோம்பேட் ஜிஹெச் வந்து பார்க்கணும்னு சொன்னீங்க.
ஆமா, பார்க்க போறோங்க.
எப்போ வரீங்க?
இப்ப இல்ல இல்ல இப்போ அதை ஒரு ஆய்வு கூட்டம் நடத்திருக்கோம்.
ஆய்வு செய்யறேன் நீங்க.
ஆய்வு கூட்டம் நடத்தினதுல முப்பது மருத்துவர்கள் சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து முப்பது மருத்துவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நீங்க சொன்ன புகார்கள் அந்த கழிவறை அந்த அந்த மாதிரி விஷயங்களை நேரடியாக பார்க்க போறோம். அமைச்சருக்கும் ஒரு சிறு குறு தொழில் ஒரு மாநாடு ஒன்று இருந்தது கோயம்புத்தூர்ல, நேற்று தான் முடிஞ்சிருக்காரு. நாளையோ நாளை மறு.